ஆதாமின் வம்ச வரலாறு ஆதாம் முதல் நோவா வரை. ஆதாம் உயிரோடு இருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி முப்பது. ஆதாமின் குமாரன் சேத் உயிரோடு இருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி பதினிரண்டு. சேத்தின் குமாரன் ஏனோஸ் உயிரோடு இருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி ஐந்து. ஏனோஸின் குமாரன் கேனான் உயிரோடு இருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி பத்து. கேனான் குமாரன் மகலாலேயேல் உயிரோடு இருந்த வருடங்கள் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து. மகலாலேயேல் குமாரன் யாரேத் உயிரோடிருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. யாரேத்தின் குமாரன் ஏனோக் உயிரோடு இருந்த வருடங்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. ஏனோக்கின் குமாரன் மெத்தூசலா உயிரோடு இருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மெத்தூசலாவின் குமாரன் லாமேக் உயிரோடு இருந்த வருடங்கள் எழுநூற்றி எழுபத்தி ஏழு. லாமேக்கின் குமாரன் நோவா உயிரோடு இருந்த வருடங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் அதிக வருடம் உயிரோடு இருந்தவர் மெத்தூசலா.